ரோட்டுக்கு ஓரமா மாட்டுகளை நிப்பாட்டுங்க. பின்னாடி லாஸ்ட்ல வர்ற வண்டி வாகனங்களை நிப்பாட்டி சொல்லிக்கோங்க. சின்னமனூருக்குள்ள போற வண்டி பின்னாடி போயிருங்க. கொஞ்சம் ஒதுங்கி போருங்கப்பா. வடக்கு பக்கம் நிறைய இடம் இருக்கு.
அம்மா வாங்கம்மா. வாமா.
சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகர் அந்த பஸ் போயிட்டு இருங்கப்பா. ஆலோசகர் போகராஜா அவர்கள் விழாவை துவக்கி வைக்கிறார்கள். 1 2 3 போட்டுப்பா.
மைக் வண்டி போயா, மைக் வண்டி போட்டு தள்ளிட்டு போயா, கொஞ்ச நேரம் தள்ளிட்டு போயா.
ஒதுங்க ஒதுங்க, மாட்டை விட்டாலும் ஒதுங்கி.
போட்டு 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 மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு.
சூப்பர்யா, அபாரம்.
முதலாவதாக அண்ணாபுரம், இரண்டாவதாக பெருமாள்பட்டி, மூன்றாவதாக ஓடப்பட்டி, நான்காவதாக கோம்பை, ஐந்தாவதாக கேளம்பட்டி, ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக எல்லைப்பட்டி, எட்டாவதாக கேகேப்பட்டி, ஒன்பதாவதாக பாலூத்து. கொடியை நோக்கி 18 வண்டிகள் கொல்ல மாநில இல்லை. 36 வண்டி இரண்டா பிரித்து 18 வண்டியில இரண்டாம் சுற்று. வண்டியை நோக்கி மலையனா புதுப்பட்டி ஆசையா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆசையா மலையனா? மலையனா ஆசையா?
ஸ்லோ அப்படியே போகும்.
கடுமையான போராட்டம். அண்ணாபுரமா எம் பெருமாள் வெட்டியா? ரெண்டு பேரும் வண்டியில இருப்பா, ரெண்டு பேருமே வண்டியில இருக்க. உள்ளாட்டு ரெண்டு பேருமே வண்டியில ஏறு.
ஏய் ஏய் ஓடியாரு நின்றாங்கன்ட்டு.
நம்ம வீட்டு வரையில ரெண்டு உள்ளாடி வண்டியில ஏறீங்கன்னா ஒரு ஒரு மாசம் வீட்டுல இருக்கீங்களா மாடாட்டமா? கொடியை நோக்கி
ஐயா அப்பா, மாட்டை சிக்க விட்டாங்க வச்சு.
அவங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டிங்க.
போயா போ, நாட்டிக்காரு மைக்கா நாட்டிக்காரு. நம்மளுக்கு முன்னாடி வேகத்தடை இருக்கு போ.
ரெண்டுமே குச்சி.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பெருமாள்பட்டி கொடியை நோக்கி பெருமாள்பட்டி லயாஸ்திரி முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி மலையன். ஒரு செட்டு ரிசல்ட் கூடலூர் முதலாவதாக, இரண்டாவதாக அரசை, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கேஎம்பட்டி. ஓட்டுங்க. கொடியை நோக்கி முதலாவதாக பெருமாள்பட்டி லயாஸ்திரி லயாஸ்திரி லயாஸ்திரி.
டேய்
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு
இன்னும் ஒரு சரி. ஏய் நிப்பாட்டுங்களே. ஏய் ஏய்
ஓட்டுங்க. பத்து சாரதி பத்து மலையா பத்துப்பா.
வண்டி நிப்பாட்டிடு, வண்டி நிப்பாட்டு. டேய் தொப்பி மணி, வண்டியை நிப்பாட்டுங்க. வேணாம், அம்மா ஒன்னே பார்த்து ரெண்டு பேர் வருவீங்க, நிப்பாட்டுங்க.
போயிட்டு போயிட்டு திருப்பி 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 நிப்பையா.
டேய் போடு போடு போடு. ஐயா பாட்டு வாயம்மா போய்.
இரண்டாவது இடத்தை
டேய் வண்டியை நிப்பாட்டுங்கடா, என்னங்கடா இல்லை போங்கடா.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கருப்பையா சந்திருவா. நான்காவது எட்டுப்பட்டி நல்லு. ஐந்தாவது ஆறாவது கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தை பிறகு சின்ன ஓபலாபுரம் மரவ தேவருக்கு பெருமை சேர்த்துடா.
டேய் இல்லை வாங்கடா.
திருச்சி இணைந்து கடைசி சீட்டிலிருந்து முதல் இடத்தை கொடிக்கு தனக்கே என பக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் எட்டுப்பட்டி நல்லு நல்லு நல்லு.
போடா வெளியே.
சந்திரனா சுரேந்திரா மலையனா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சந்திரனா சுரேந்திரா மலையனா. வலதுபுறம் காரு சந்திரனா சுரேந்திரா மலையனா. கடுமையான போராட்டத்தை பிறகு பெருமாள் பட்டி லயாசிரி ஓட்டி வரும் சாரதி மலையன். இரண்டாவதாக ஓடைப்பட்டி இணைந்து தாலுக்கு மல்லிகா நினைவாக ரியானா ஸ்ரீ இரண்டாவதாக. மூன்றாவதாக எட்டுப்பட்டி நல்ல. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பவர் கருப்பையா சிவாவா.
ஸ்லோ போடு அப்படியே.
இரண்டு வரிசைகள், 2 5 வண்டிகள், 2 வரிசைகள். போய் திருப்பியா மைக்கண்டி அப்பா மாதிரி போய் திருப்பிக்க. அதே இடத்துல திருப்பிக்க, அதே இடத்துல திருப்பி.
ஏய் நேரம் ஓட்டுங்கப்பா, நேரம் நேரம் ஓட்டுறாளே.
மகிழ்ச்சி பர்னிச்சர் கம்பம் உசிலம்பட்டி. நம்ம வீட்டுல போய்க்கிறீங்களா? இறங்கிட்டு இருக்கீங்க.
இல்லை. ஆ ஓ தள்ளி விட்டாராப்பா.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கு தகவல் வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சின்ன ஒருவர் பெருமை சேர்ந்த பரம நினைவாக கிருத்தி கிருத்தி கிருத்தி. ஆள் நில்லுமா? எண்டு பெட்டி மாட்டல ஆள் நில்லுங்க. எண்டு பெட்டி மாட்டல ஆள் நில்லுங்க. தலைவனா வளையர்னா சும்மா பழவாக்கா சொல்லிருக்கா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக 8 பெட்டிக்கு பெருமை சேர்த்திட நல்ல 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 ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன். இரண்டாவதாக சின்ன ஓலாவரம் பரமசிவ தேவர் நினைவாக சேர்ந்துருச்சா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பெருமாள்பட்டி லயா சிறி இரண்டாவதாக, மூன்றாவதாக சின்ன ஓமலாபுரம் பரமசிவ தேவருக்கு நினைவாக கேஎம்பட்டி கிருத்தி, நான்காவதாக ஓடைப்பட்டி
ஆஹா, கரண்ட மட்டும் வெட்டிடுவாரு. ஓரமா நிப்பாட்டு, மாட
இணைந்து சிறப்பாறை நாட்டாமங்கலம் ஆதி சிவன்.
நிப்பாட்டு வாசு, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அடிங்க சார் யாரவாச்சே. ஆ நம்பர் எழுதி வச்சுக்கிட்டாரு. ஆ போய் பயன் போட.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பெண்ணுப்பான் இரண்டாம் சுற்றில் முதலாவதாக ஏட்டுப்பட்டி நல்ல
இல்லை போட்டு போட்டு. ம் ம் முன்னாடி போ.
போட்டேன். டேய் ஏய் ஒதுக்கிங்கடா.
இணைந்து சிறப்பான வாங்க சிவன் துணை ஓட்டி வரும் சாரதி கருப்பு. ஏப்பா ஏப்பா திருவாரூர் நாலாவது மாசம் நிச்சயமா நேரம் முதல் இடத்தை தனக்கு தக்கமாய்த்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ரெண்டு மணிக்கு பெருமை சேர்த்துட.
ஸ்லோ
நல்ல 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 கட்டாயம் ஸ்ட்ரீட்டில் இருந்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன், இரண்டாவதாக எம் பெருமாள்பட்டி லயா சிறி ஓட்டி வரும் சாரதி சிறப்பார முளையன், மூன்றாவதாக ஓடைப்பட்டி இணைந்து சிறப்பாறை நாட்டாமங்கலம் ஆதி சிவன், நான்காவது சின்ன ஓர்ணவரம் பரமசோதவர் நினைவாக கேஎம்பட்டி திருச்சி ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவா. எப்ப ஆளை நில்லுங்க போய் ஆள் நில்லுங்க.
ஸ்லோ ஸ்லோ
கருப்பு நானா மாட்டி சொன்னது உனக்கு சொல்றேன். யாருக்கு கொடுத்து ஓட்டு சொல்றீங்கன்னா பரிசு வாங்க மாட்டான். நீ யாரு? நீ ஆள் ஏறிட்டு அந்த பையில ஏற்றி விடுங்க.
போட்டேன் போங்க. போட்டேன். வந்துருச்சு கிட்ட மாடு. ம் ஸ்லோ. ஆ
சொல்லுமான இரண்டாம் கடைசி இருந்து முதல் இடத்தை தனக்கு என்ன பக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டேன். உரிமையாளர் ரெண்டு பட்டுக்கு பெருமை சேர்த்துட. ரெண்டு பட்டு நல்ல நல்ல நல்ல
டேய் ஏய் ஸ்லோ போகிற மாதிரி.
நடுவை திட்டுப்பாரு சந்திரா.
ம்
மூன்றாவதாக கோம்பை PM brother Kombai Perumal ஓட்டி வரும் சாரதி தாபா. நான்காவதாக சின்ன வருடவரம் பரமசிவத்தேவர் நினைவாக திருச்சி. போயா மைக்கொண்டு, போயா மைக்கொண்டு போயா.
போட்டு
நாங்க ஓமியா வாப்பா, நீங்க நாங்க போவோம். வாங்க போட்டு மைக்கொண்டு போங்க.
ஸ்லோ ஸ்லோ
தள்ளி விடுங்க போதும். ரெண்டாவது தள்ளி விட்டீங்கன்னா ஓடி நின்றுக்கிறது நல்லா. 18வது சீட்டிலிருந்து முதல் இடத்தை கொட்டிலிருந்து தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் ஒரு மேல ரெண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்துடா. நல்ல சேவர், நல்ல சேவர், நல்ல சேவர். ஓட்டி வரும் சாரதி கேஜாபட்டி சந்திரன். இரண்டாவதாக எம் பெருமாள் கட்டிக்கு பெருமை சேர்த்துட்ட லயாசிரி லயாசிரி லயாசிரி. ஓட்டி வரும் சாரதி சிறப்பான மலையன். போதுமா சந்திரா, நிப்பாட்டியா, நிப்பாட்டி போகலாம். போட்டுமா மைக் வண்டி, போட்டு மைக் வண்டி போட்ட போட்டுமா. கடைசி சீட்டிலிருந்து முதல் இடத்தை தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு வேளை ரெண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்துட ரெண்டு பட்டி நல்ல சேவர், நல்ல சேவர். ஓட்டி வரும் சாரதி கேஜாபட்டி சந்திரன். இரண்டாவதாக எம் பெருமாள்பட்டி லயாசிரி ஓட்டி வரும் சாரதி சிறப்பான மலையன்.
ஸ்லோ.
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக கோம்பை PM brothers Kombai Perumal ஓட்டி வரும் சாரதி தவம். நின்று போயா எட்டு ஓரம் நிப்பாட்டி போக டூ. கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவதாக சின்ன ஓபலாபுரம் பரமசோதவர் நினைவாக கேஎம்பட்டி திருச்சி ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவா. நான்காவதாக கோம்பை PM brothers Kombai Perumal ஓட்டி வரும் சாரதி தவமணி.
விழுந்துட்டியா?
கடைசி சீட்டிலிருந்து முதல் இடத்தை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் எட்டுப்பட்டி நல்ல சேவர், நல்ல சேவர், நல்ல சேவர். ஓட்டி வரும் சாரதி கேகப்பட்டி சந்திரன். இரண்டாவதாக
எல்லையை தாண்டி மாட்டப்படி, எல்லையை தாண்டி மாட்டப்படி.
பெருமாள்பட்டி. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தை பிறகு
அந்த கொடியை கொடுங்க. கொடியில கொண்டு வந்து பேரை சொல்லி ரசிகர்களை கொடுத்துட்டு போயிருங்க.
நான்காவதாக கோம்பை TN brothers.
எழுத்து பிடிச்சு போங்க, எழுத்து பிடிச்சு போங்க, எழுத்து பிடிச்சு போங்க. ஓரத்துல போய் நிப்பாட்டி ஆகுங்க. கால் மணி நேரம் ஆகும். ரோட்டை விட்டு சுத்தமா இறக்கிறீங்க. திரும்ப திரும்ப பேரை சொல்லி கூப்பிட வைக்காதீங்க. ரோட்டை விட்டு இறக்கிறீங்க. பாடு பூட்டல, மாடு பூட்டல. ஸ்கூல்ல ஆரம்பிச்ச பிறகு கூட்ட சொல்லிட்டாங்க. ஒதுக்கி நிப்பாட்டிக்கீங்க. நாம படிச்சு படிச்சு உங்களை சொல்லுவோம், எவனும் காதுல வாங்க மாட்டேன். ஒரு மணி நேரம் ஒதுக்கி நில்லுங்க. எப்பா புடிச்சுக்க புடிச்சுக்க, கழுத்து கழுத்து கலத்து அப்படியே தள்ளி போயிடும். எப்பா ஒதுக்கி நிப்பாட்டுங்க. இது யாரு முன்னாடி நிக்கிறது? ஏய் அவுக்குறேன், தள்ளி போங்கப்பா. சும்மா சொல்றதுக்கு அப்புறம் இங்க எவனும் கேட்க மாட்டேன்.